ஏன்னா ரொம்ப நாள் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் திட்டம் இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும்னா வந்து இந்த லேப்டாப் திட்டம். இதுதான் வந்து எனக்கு பர்சனலாக இருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச திட்டம். கவர்மெண்ட்ல கொடுத்த லேப்டாப் வச்சு நாங்க போட்டோஷாப் கத்துக்கிட்டவன் இருக்கான், ப்ரீமியர் ப்ரோ கத்துக்கிட்டவன் இருக்கான். அது தவிர்த்துட்டு நீ படம் பார்க்க தான் யூஸ் பண்ண டெவலப் பண்ணாச்சுன்னா பிசியில குவார்ட்டி கீபோர்டில் எப்படி வந்து ஒரு ஒரு வெப்சைட்டை ஆக்சஸ் பண்ணி அதை வந்து எப்படி ஒரு படமோ வாட் எவர் எதுவோ டவுன்லோட் பண்ணி பார்க்கறது எப்படின்ற கத்துக்கிறது இருக்கு இல்லையா, அதுவே ஒரு பெரிய விஷயம். இஎக்ஸி ஃபைல்ல என்ன, இந்த ஃபைல் ஃபார்மட் எக்ஸ்டென்ஷன்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இருக்கு இல்லையா. ஏன்னா இதெல்லாம் கத்துக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா இது எதுவுமே இல்லை அப்படின்னா பிசி ஆன் பண்றது எப்படின்னு தெரியாம கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
இந்த ஃப்ரீ லேப்டாப் கொடுக்கறது நிறுத்திட்டாங்களா?
இல்ல சார்.
ஆமாங்க சார், கொரோனாக்கு அப்புறம் கொடுக்கறது இல்லைங்க.
கொரோனாக்கு அப்புறம் கொடுக்கறது இல்ல. ஓ, ஆனா ஒரு லேப்டாப் தேவைப்படுது இப்ப.
ஆமாங்க சார்.
அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேணும், விஞ்ஞான கல்வி கிடைக்க வேணும், உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி கிடைக்க வேணும்னா அம்மா அந்த லேப்டாப்பை உங்களுக்கு மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு சரியா? ஓட்டுக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை. உங்களுடைய அறிவுக்கு இது பொருத்தமான லேப்டாப் பொருத்தமா இருக்கு, அதுக்காக கொடுத்தாங்க.
உங்க ஆட்சி மாற்றம் வந்தாவது எங்களுக்கு லேப்டாப் கிடைக்கும்.
நிச்சயமா கிடைக்கும். மீண்டும் அம்மாவுடைய அரசு அமையும், லேப்டாப் கொடுக்கப்படும்.